Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க, எப்படி நான் க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்னென்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். இது எல்ஜி பிராண்டு தான். டென் இயர் வாரண்டியில் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பழைய ஃப்ரிட்ஜு, ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இது வந்து மேலே வந்து நான் இந்த மாதிரி கவர் பண்ணி, இதுக்கு மேலே ஸ்டெப்லைசர் இருக்குது, அதுக்கு மேலே ஒரு சின்ன கிளாத் போட்டு கவர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கவர் வந்து எங்கள் அத்தை கைகிட்ட பின்னினது, நூல் வச்சு கை வேலை செய்வாங்களா அந்த மாதிரி அதில் பின்னின கர்ச்சிஃப் தான் இது. இதை வந்து நான் ஸ்டெப்லைசருக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஃப்ரிட்ஜு வந்து ரொம்ப அழுக்காயிடுச்சு, ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. வீட்டில் வேலை நடந்துச்சு அப்படிங்கிறதுனால ஃப்ரிட்ஜு எல்லாம் கிச்சன் எல்லாமே ரொம்ப அழுக்காயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். ஒவ்வொரு ட்ரேயாக எடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா க்ளீன் பண்ணணும். ரொம்ப மோசமாக இருக்குது. சரி, எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் எடுத்து வச்சுருந்தேன். சரி, க்ளீன் பண்ணுறப்ப இதை வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்தேன். இதில் இருக்கிற எல்லா கண்டெய்னரையும் தனித்தனியாக நம்ம எடுக்கணும். கொஞ்சம் நமக்கு வந்து ஹார்டாகவும் இருக்குது, மெதுவாக எடுக்கணும். இல்லைன்னா இந்த பிளாஸ்டிக் எல்லாமே என்ன செஞ்சிடும் அப்படின்னா உடஞ்சிடும். ரொம்ப ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. இதுக்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இது எல்லாமே நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ளக் பாயிண்டில் இருந்து ப்ளக்கை உருவிட்டு சுவிட்சையும் ஆஃப் பண்ணிடணும். எந்த விதமான எலக்ட்ரானிக்ஸ் நம்ம க்ளீன் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா, ஒயரை ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா ஆஃப் பண்ணி மட்டும் வைக்கக்கூடாது. அந்த ப்ளக் பாயிண்டில் இருந்து அந்த ப்ளக்கையும் நீங்கள் என்ன செஞ்சிடணும் அப்படின்னா உருவிடணும். ஏன்னா நம்ம ஒயரை ஆஃப் பண்ணாலும் அந்த கரண்ட் வந்து நீங்கள் வந்து ப்ளக் பாயிண்ட்லேயே வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கரண்ட்டு பாஸ் ஆகும். அதனால் அதை மட்டும் நீங்கள் மறக்கவே கூடாது. வாஷிங் மிஷினாக இருந்தாலும் சரி, ஈவன் நீங்கள் வாஷிங் மிஷினில் துணியை போட்டுட்டு வெளியில் எடுக்கிறதா இருந்தாலும் ஒயர் எல்லாத்தையும் உருவிட்டு சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா எடுக்கணும். இப்போ வந்து ஃப்ரிட்ஜு உள்ளே நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா, சும்மா ஒரு சிம்பிளான ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்திருக்கேன். இதுக்கப்புறமா பேக்கிங் சோடா நான் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிறேன். பேக்கிங் சோடா வச்சு யூஸ் பண்ணாக்கி இது போகுதான்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம் அப்படி சொல்லி பார்த்தேன். பேக்கிங் சோடா வச்சு யூஸ் பண்ணதே கொஞ்சம் நல்லாவே நமக்கு வந்து கரை இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே போயிடுச்சு. இது எல்லாமே ஜூஸ் எல்லாமே நம்ம வந்து உள்ளே வைக்கிறப்ப எடுக்கிறப்ப இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெயின் வந்து அதிகமாகிடுச்சு. சரி, இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வந்து இன்றைக்கி பேக்கிங் சோடா வச்சு க்ளீன் பண்ணி பார்ப்போம் அப்படி சொல்லிட்டு இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறேன் இந்த மாதிரி. இல்லைன்னா நான் வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிவிடுவேன். பேக்கிங் சோடா இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற கல் உப்பு வச்சே நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா க்ளீன் பண்ணலாம். பேக்கிங் சோடா இருந்துச்சுன்னா பேக்கிங் சோடா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து பேக்கிங் சோடா தான் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணியில் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேக்கிங் சோடா இல்லைனா சமையல் சோடா, எந்த சோடா உப்பு இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக லெமன் ஊற்றிருக்கேன். இந்த சோடாவில் நம்ம லெமன் ஊற்றினோடனே எந்த மாதிரி ஆகுது பாருங்கள், இந்த மாதிரி ரியாக்ஷன் ஆகுது. அதனால் இது வந்து நல்லா அழுக்கு போகும். லெமன் ஜூஸ் நான் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நீங்கள் ரெண்டு லெமன் இருந்துச்சுன்னா கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா நல்லா கழுவி எடுத்துக்கோங்க.
நமக்கு வந்து அந்த தண்ணி வந்து கையில் பட்டாலும் எதுவும் ஆகும் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. நானும் செக் பண்ணி தான் பார்த்தேன். சோடா உப்பு போட்டு நான் லெமன் போட்டோன்னே பொங்கினோடனே எதுவும் ரியாக்ஷன் ஆகுமான்னு பார்த்தேன். எந்த விதமான ரியாக்ஷன் ஆகலை. அதனால் பயப்படாமல் என்ன செய்யலாம் அப்படின்னா சோடா உப்பு லெமன் சேர்த்து, அப்படி வினிகர் இருந்துச்சுன்னா வினிகரும் நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வச்சு தேய்க்கிறப்ப பாருங்கள், நல்லா உங்களுக்கு கலரும் நல்லா பிரைட் ஆகும், அழுக்கும் வந்து ரொம்ப அதிகமாக தெரியாது நமக்கு. இந்த கரைலாம் எப்படி வருது அப்படின்னா நமக்கு வந்து பால், ஜூஸு, மாவு இந்த மாதிரி எல்லாமே வைக்கிறப்ப அதில் இருந்து என்ன செய்யுது அப்படின்னா அது வந்து வடிகிறது, மேலேருந்து வடிகிறது கீழே வரைக்கும் நமக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா இந்த கீழே இருக்க பாக்ஸ் மட்டும் தான் நமக்கு அதிகமாக வந்து கரை பிடிக்கும். இந்த மாதிரி கரை பிடிச்சிச்சின்னா அந்த பாக்ஸ் மட்டும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி சமையல் சோடா, உப்பு, வினிகர் எது உங்களுக்கு வந்து விருப்பமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சமையல் சோடா ரொம்ப நல்லாவே வேலை செஞ்சிச்சு. இதில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தண்ணி கலந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா திரும்ப நீங்கள் வந்து வினிகரும் லெமனும் சேர்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தொடச்சி எடுத்துக்கலாம். வினிகர் கூட சேர்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா லெமன் ஜூஸ் விட்டுட்டு அது கூட நீங்கள் சோடா பூ சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த சோப்பு விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் செகண்ட் டைம் வாஷ் பண்ணுறதுக்கு வந்து விம் ஜெல் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் எப்போவுமே விம் ஜெல் தான் யூஸ் பண்ணுறது. உங்களுக்கு விம் ஜெல் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. சோப்பு உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் சேர்த்துட்டு நல்லா திரும்பவும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற கரைகள் எல்லாமே சூப்பராக க்ளீன் ஆகிடும். எல்லா பக்கமும் க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கார்னர்லலாம் இருக்கிற அழுக்கு போகல அப்படின்னா இதுக்கு டூத் ப்ரஷ் நம்ம யூஸ் பண்ணுறதுல வேஸ்ட் ப்ரஷ்ஷை வச்சுக்கோங்க. அதை வச்சு இந்த மாதிரி கார்னர் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கார்னர் க்ளீன் பண்ணுறப்ப அந்த ப்ரஷ் வந்து நம்ம கை போகாத இடத்துக்கும் போய் நமக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா க்ளீன் பண்ணிடும். ரொம்ப சூப்பராகவே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா அழகாக க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பவும் நீங்கள் நல்லா வைப் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜு வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக நல்லா மாறிடும். நல்லா புது ஃப்ரிட்ஜ் மாதிரியே நமக்கு மாறிடும். இது வந்து நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் பண்ணால் கூட போதும். நம்ம வந்து நம்ம ஒழுங்காக ஃப்ரிட்ஜை மெயின்டைன் பண்ணோம்னா நமக்கு இந்த அளவுக்கு அழுக்கு அதிகமாக வராது. நான் ஒழுங்காக மெயின்டைன் பண்ணலை ஒரு ஒன் மந்த்தாக, அதனால தான் இவ்வளோ அழுக்கு இருக்குது எனக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து நமக்கு வந்து உள்ளே வச்சுருக்கிற கூலர். இதில் வந்து ஐஸ் கட்டி எல்லாமே ரொம்ப கட்டி கட்டியாக ஆகுது அப்படின்னா உங்கள் ஃப்ரிட்ஜை வந்து நீங்கள் வந்து அடிக்கடி என்ன செய்யணும் அப்படின்னா சுத்தம் பண்ணணும். ரொம்ப அடிக்கடி நமக்கு ஐஸ் கட்டி பிடிக்குது அப்படின்னா கரண்ட் பணம் வந்து ரொம்ப அதிகமாக செலவாகும். அந்த மாதிரி ஐஸ் வந்து ரொம்ப ஸ்டோர் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஈர துணி எல்லாமே இல்லாமல் நல்லா காஞ்ச துணியை வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஒய்ப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து காஞ்ச துணி வச்சு தான் என்ன செய்தேன் அப்படின்னா தொடச்சி எடுக்கிறேன். எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சூப்பராக தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜு நல்லா சூப்பராக மாறிடும்.
இப்போ வந்து உள்ளே ஃபுல்லாகவே நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வெளியிலையும் நீங்கள் வந்து கூலிங் போட்டு இதை வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். நாலு பக்கமும் இந்த மாதிரி தொடச்சிக்கோங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. பின்னாடி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எந்த அளவுக்கு உள்ளுக்கு க்ளீன் பண்ணணுமோ அதுமாதிரி ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு டேங்க் இருக்கும், அதில் வந்து தண்ணி எல்லாமே ஸ்டோர் ஆயிரும். அதையும் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அதை ரெண்டையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த left side and right side ரெண்டு பக்கமும் ஸ்க்ரூ இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து அடிக்கடி ஃபில்ட்ரு பண்ணணும். நம்ம வீட்டுக்கு வந்து செக் பண்ண வருவாங்க இந்த ஊராட்சி மன்றத்தில் இருந்து. அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் தண்ணியை நீங்கள் க்ளீன் பண்ணியிருக்கீங்களா, நாங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுலேயும் நமக்கு வந்து நோய்கள் வந்து அதிகமாக பரவதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த தண்ணியை நம்ம வந்து தூர எடுக்காமலே இருந்தோம் அப்படின்னா அதில் வந்து நமக்கு வந்து கொசுக்கள் நிறைய பாக்டீரியாக்கள்லாம் வந்து ஸ்டோர் ஆக வாய்ப்பு இருக்குது. அது மூலமாக நமக்கு வந்து பிரச்சனை எதுவும் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்து இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ண சொல்லுவாங்க. இந்த மாதிரி தண்ணியும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறப்ப இதையும் நீங்கள் தூர கண்டிப்பாக எடுத்துடுங்க. இப்போ பின்னாடி இருக்கிற எல்லாத்தையுமே தூசி எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சு, தண்ணியும் ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன மாப் மாதிரி இருக்கும், அதை வச்சு நீங்கள் இந்த க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் இருக்கிற ப்ரெஷ்ஷு வந்து அதில் இருக்கிற உள்ளே இருக்கிற தூசியெல்லாம் நம்ம கையை வச்சு எடுக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து சூப்பராக ஃப்ரிட்ஜு க்ளீன் ஆகிடும். இது உள்ளே எல்லாம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ். அதனால் அதெல்லாம் நம்ம எதுவுமே டச் பண்ண வேண்டாம். மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா வெளியில் வந்து தண்ணி வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு கூலிங் போட்டு தொடச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா நமக்கு வந்து நல்ல கிளாஸி லுக் இருக்கும். நல்லாவே உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரிட்ஜு வந்து லுக்கு நல்லாயிருக்கும். இது எல்லாம் பண்ணுறப்ப கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா கரண்டெல்லாம் ஆஃப் பண்ணிடணும், ப்ளக் பாயிண்ட்டை உருவிடணும். இது மெயினாக பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இப்போ கலத்தின ட்ரேயை வந்து நான் வந்து திரும்ப என்ன செஞ்சாச்சு அப்படின்னா தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு அந்த டேங்கையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பியும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த ஸ்க்ரூ வந்து அதில் போட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த வேலையும் முடிச்சாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜு வந்து ஓரளவு க்ளீன் பண்ணியாச்சு, ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு. உள்ளே இருக்கிற ட்ரே எல்லாமே நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இனிமேல் அதையும் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா சோப்பு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதையும் நம்ம தனித்தனியாக க்ளீன் பண்ணணும். ஓரளவு சூப்பராக ஃப்ரிட்ஜு வந்து நல்லா பளபளன்னு ரெடி பண்ணியாச்சு. இந்த ட்ரேயில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே ஓரளவு நல்லாவே என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா க்ளீன் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வெளியில் எல்லாத்தையும் எடுத்ததை நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா சோப்பு தண்ணியில் கழுவி ஊற வச்சு எடுத்ததை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா க தொடச்சி எடுக்கணும். நான் வந்து விம் ஜெல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த இது விருப்பமோ நீங்கள் அந்த சோப்பு யூஸ் பண்ணிக்கலாம். லிக்யூடு அப்படி இல்லைன்னா லெமன் ஜூஸ், சோடா உப்பு எது. ஆனால் விம் ஜெல் போட்டோம்னா நமக்கு வந்து சோடா உப்புலாம் இதுக்கு தேவைப்படாது. ரொம்ப நமக்கு கரை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த கலர் பொடி தான் கொஞ்சம் வந்து அதிகமாக இருந்துச்சு. கேசரி பவுடர்லாம் போடுவோம்ல, அது வந்து லிக்யூடாக இருந்ததுங்கிறதுனால அது வந்து எனக்கு அவ்வளோ சிந்தி இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நான் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா சன்லைட்டில் காய வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்ம வந்து அடுத்த ஃப்ரிட்ஜில் எப்படி மாட்டலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம்.
இது வந்து கொஞ்சம் நேரம் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா வெயிலில் காய வச்சுருக்கேன். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, நம்ம சன்லைட்டில் கொஞ்சம் நேரம் வச்சா போதும். வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா தண்ணி ட்ரைன் ஆனதுக்கப்புறமா ஒரு காஞ்ச துணியை வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா தொடச்சி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே கிளாஸு, அதனால் வைக்கிறப்ப நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக வைக்கணும், உடஞ்சிடக்கூடாது. நல்லா காய வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மாட்டுறப்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜு உள்ளே நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்போ எல்லாம் காஞ்சிச்சு. இப்போ எல்லாத்தையுமே அந்தந்த பிளேஸில் ஃபிக்ஸ் பண்ணணும். இது எல்லாத்தையுமே அந்தந்த பிளேஸில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் என்னெல்லாம் ஸ்டோர் பண்ணேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். மாட்டுறது கூட ஈஸியாக மாட்டிடலாம், கலட்டுறது தான் கொஞ்சம் வந்து ஹார்டாக இருந்துச்சு. நம்ம வந்து அந்த எப்படிங்கிற ட்ரிக்கு மட்டும் தெரிஞ்சாலே நம்ம வந்து ஈஸியாக ஃப்ரிட்ஜை கழட்டி மாட்டிடலாம். ஃபஸ்ட் டைம் கலட்டுற மாதிரி இருந்தோம்னா நமக்கு பயமாக இருக்கும், உடஞ்சிரும் அப்படின்ட்டு. இல்லை நம்ம ரெகுலராக மாட்டுறவங்களா இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து மாட்டி எடுத்துடலாம். தெரியலை அப்படின்னா நம்ம வந்து உடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பிளேட் வந்து உங்களுக்கு வந்து அட்ஜஸ்டபிள் இருக்கும். அதாவது ஒரு சைடில் வந்து ரெண்டு மூணு கார்னர் அந்த மாதிரி கோடு போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா அந்த உயரத்துக்கு ஏற்றாக்கில் நீங்கள் வந்து மாட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ பெரிய பாத்திரங்களாக வைக்கணும் அப்படின்னா இந்த பிளேட்டை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு மேலே வச்சுக்கலாம். கீழே ஃபஸ்ட்டு பிளேட்டுக்கும் ரெண்டாவது பிளேட்டுக்கும் இடையில வந்து உங்களுக்கு வந்து டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்றாக்கில் நீங்கள் வந்து அந்த பிளேட்டை மாற்றிக்கலாம். அதுக்கு தான் உங்களுக்கு அந்த சைடில் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் சின்ன பாத்திரம் தான் வைக்க முடியும் அப்படின்னா இதை கீழே இன்னும் ஒரு கீழே கொண்டு வரலாம் அப்படின்னா அதுக்கு ஏற்றாக்கில் நீங்கள் வந்து கீழே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதை வந்து கொஞ்சம் நீங்கள் மேலே ஏற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பெரிய பெரிய பாத்திரம் மாவெல்லாம் அரைச்சி வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இந்த சைடில் ஒரு மூணு கார்னர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு நடுவில் வந்து எந்த பிளேட்டும் வேண்டாம், ஒரு பிளேட் மட்டும் தான் வேணும்னா நீங்கள் ஒரு பிளேட்டை ரிமூவ் பண்ணி வச்சுக்கலாம். இது கீழே வந்து இருக்கிற ட்ரே எல்லாமே உள்ளே செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃப்ரிட்ஜு எல்லாம் மாட்டினதுக்கப்புறமா புது ஃப்ரிட்ஜ் மாதிரியே மாறிடுச்சு. நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ரொம்ப அழகாகிடுச்சு ஃப்ரிட்ஜு. சின்ன சின்ன கண்டெய்னரே நான் என்ன செஞ்சாச்சு அப்படின்னா மாட்டிட்டோம். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே மாட்டிடலாம். கொஞ்சம் பெரிய கண்டெய்னராக இருக்கிறது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இது வந்து ஐஸ் ட்ரே, அதுக்கப்புறம் இது சாக்லேட் ட்ரே, இது வந்து எக் வைக்கிற ட்ரே. இது மூணையுமே நல்லா கழுவி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு காய்கறி எப்படி வைக்கணும் அப்படின்னா இஞ்சி எல்லாமே தனியாக வைக்கணும். வெங்காயம் வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண மாட்டோம். அதேமாதிரி உருளைக்கிழங்கு ஸ்டோர் பண்ண மாட்டோம். வெள்ளை பூண்டு இந்த மூணுமே நம்ம வந்து ஃப்ரிட்ஜுள்ளே ஸ்டோர் பண்ணக்கூடாது. மீதி இருக்கிற எல்லாமே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். சிலர் வந்து தக்காளியுமே ஸ்டோர் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
இப்போ நான் எல்லாத்துக்குமே கவர் தான் வச்சுருக்கேன். நான் எந்த பேக் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு ட்ரே இருக்குது. ரொம்ப அதிகமாக காய்கறி வாங்குறது கிடையாது. நமக்கு தேவைக்கு அதிகமாக நம்ம ரொம்ப யூஸ் பண்ணுறதில்ல. எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோதான் நான் வாங்குவேன். அதனால் ரொம்ப ஸ்டோரேஜ் அப்படிங்கிறது என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து அதிகமாக இருக்காது. அப்பப்போ வாங்குகிற காய்கறியை ஃப்ரெஷ்ஷாக வைக்கிறதுக்காக நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஒரு ஒன் வீக் மட்டும் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிடுவேன். இந்த மாதிரி மிளகாயை வந்து இப்போது ஒரு நாலு நாளைக்கு மட்டும் அப்படின்னா இதை அப்படியே வச்சுக்கணும். அப்படி இல்லை நீங்கள் ஒரு ஒன் மந்த் வேணும் அப்படின்னா அந்த மிளகாயை வந்து காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஒரு கவரில் வச்சு வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு உங்களுக்கு வந்து ஸ்டோர் ஆகிடும். இப்போ இந்த ரெண்டு ட்ரே மட்டும்தான் எனக்கு வந்து வெஜிடபிள் ட்ரே. மீதி எதுவுமே நான் வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுறது கிடையாது. இந்த ரெண்டு பேஸ்கெட் மட்டும் தான் வச்சுருக்கேன். கீழே இருக்கிறது வந்து பால், அதுக்கப்புறமா பழங்கள், அதுக்கப்புறம் மாவு. இது வைக்கிறதுக்கு மட்டும்தான் பால் வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு. இது வந்து புளி புளி ஸ்டோரேஜு. இது வந்து நான் வீடியோ வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அதில் செக் பண்ணிக்கோங்க புளி எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறது. இது வந்து நன்னாரி பாட்டில். இது வந்து கருவேப்பிலை ஜூஸ். இது எல்லாமே கிட்ஸோடது. எப்போவாவது வெளில போனோம் அப்படின்னா வெளியில் வாங்கிட்டு வந்ததை பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி வச்சுக்கிடுவாங்க. மூணு ஜூஸு. இப்போ தேங்காய் வந்து வச்சுருக்கேன். இது வந்து லிக்யூட், நம்ம வந்து கலர் பவுடர் அதை வந்து லிக்யூடாக வச்சுருக்கிறேன்னா மேலே உள்ள ட்ரேயில் எக்கு வச்சாச்சு. அதுக்கு கீழே ஃபுல்லாகவே நட்ஸு. இந்த செகண்ட் ரோ ஃபுல்லாகவே நமக்கு வந்து நட்ஸு தான் நான் வச்சுருக்கேன். இது வந்து கேஷ்யூ நட். இது வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் சமையலுக்கும் யூஸ் பண்ணுறோங்கிறனால அது மட்டும் ஒன் கேஜி. மீதி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஹாஃப் கேஜி தான். பாதாம், அப்புறம் பிஸ்தா. இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ், அதாவது கருப்பு திராட்சை. நம்ம கருப்பு திராட்சையும் அத்திப்பழமும் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஊற வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்காக நான் வந்து அத்திப்பழம் இது எல்லாத்தையுமே நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வெளியில் வச்சோம் அப்படின்னா அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்புறம் நட்ஸு, முக்கியமாக அந்த கேஷ்நட்டும் பிஸ்தா பருப்பும் ரொம்ப நமத்து போயிடும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு வந்து நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்காக நான் வந்து ஃப்ரிட்ஜில் தான் எப்போவுமே ஸ்டோர் பண்ணுறது. இந்த மாதிரி நட்ஸுக்குன்னு தனி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து கீழே இருக்கிறது ஃபுல்லாகவே ஜூஸ் தான். இது வந்து கருவேப்பிலை ஜூஸ். கருவேப்பிலை ஜூஸ் வந்து நான் வந்து வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. ட்ரை கிரேப்ஸும் அத்திப்பழமும் சாப்பிட்றது எவ்வளோ நல்லதுங்கிறதுக்கு அதுக்கும் நான் வீடியோ கொடுத்துருக்கேன், அதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து ஆரோட்டு மாவு. இந்த வீடியோவும் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எதுக்கு இந்த மாவை யூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. வேறு வந்து எனக்கு வந்து ஃப்ரீசர் பாக்ஸில் இந்த இதிலலாம் எந்த விதமான எதுவுமே ஸ்டோர் பண்ணுற கிடையாது, எதுவுமே வைக்கிறது கிடையாது. அது எப்போவுமே எம்டியாக தான் இருக்கும். இதுக்கு கீழே இருக்கிற பேஸ்கெட் வந்து இதில் வந்து பூ ஏதாவது வாங்கினோம் அப்படின்னா கவரில் வச்சு இந்த மாதிரி ஒரு நல்லா ஹோல் இருக்கிற பேஸ்கெட்டில் நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த பூ நீங்கள் எப்படி வச்சிங்களோ அப்படியே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு நாலு நாளைக்கு உங்களுக்கு இருக்கும். அதனால் இந்த மாதிரி பேஸ்கெட் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கிட்ஸோட மருந்து எதுவும் வேணும்னா நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே இருக்க ட்ரே வந்து நான் வந்து சாக்லேட்ஸ் ட்ரே, அதுக்கப்புறமா கீழே வந்து கருப்பட்டி எல்லாம் ஸ்டோர் பண்ணுறது இந்த பாக்ஸில் தான் வச்சுருக்கிறேன்.
இதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் காய்கறி, நம்ம கீரை எப்போவாவது வாங்கினா அதையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கீழே இருக்க லாஸ்ட் பாக்ஸில் வந்து கருப்பட்டி இந்த மாதிரி தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் வந்து நான் வந்து சரவணா ஸ்டோரில் தான் வாங்கினேன். முப்பது ரூபா கொடுத்து வாங்கினேன். இது வந்து ஏதோ ஸ்நாக்ஸ் வச்சு ஷாப்பில் கொடுத்துட்டு மீதி வச்சுருந்த பாக்ஸ்ன்னு நினைக்கிறேன். அதை வந்து ஒரு பெரிய பாக்ஸில் போட்டு வச்சுருந்தாங்க. அதில் முப்பது ரூபா போட்டிருந்தாங்க. அதனால் ஒரு மூணு பாக்ஸ் வாங்கிட்டேன் நான். அது இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருப்பட்டியை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு உள்ளே ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களுக்கு வந்து கெட்டு போகவே கெட்டு போகாது. இந்த மாதிரி கருப்பட்டியை எடுத்து நீங்கள் நல்லா இது மேலே எந்த பேப்பர் துணி எதுவுமே போட வேண்டாம். அப்படியே நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கருப்பட்டியை பாகுவாக காய்ச்சினாலும் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதோட வீடியோவை நான் லிங்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கருப்பட்டி எப்படி பாகுவாக வச்சு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் தரேன். இது வந்து சாக்லேட் பாக்ஸ். ஒரு பாக்ஸ் கருப்பட்டி, ஒரு பாக்ஸ் வந்து சும்மா தேவையில்லாத ஏதாவது இருந்துச்சுன்னா அது, அது போக ஸ்நாக்ஸு ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக வேணும்னா அதுக்கு உள்ளே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கிட்ஸோட மெடிசனும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இவ்வளோதான், ரொம்ப அதிகமாக ஸ்டோர் பண்ணலை. இந்த அளவுக்கு தான் நான் வந்து எப்போவுமே ஸ்டோர் பண்ணுறது. பாக்ஸு இது எல்லாமே நம்ம வந்து இப்போ ஷாப்பிங் போகிறோம், ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா மெஷர்மெண்ட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஃப்ரிட்ஜு மட்டும்தான் கிடையாது, வீட்டில் எந்த கிச்சன் திங்ஸாக இருந்தாலும் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற இடத்துக்கு இந்த பிளேஸ்க்கு நீங்கள் இது வைக்கணும்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து பிளான் பண்ணிட்டு தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணணும். அங்கே போயிட்டு இது இருக்குமா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம வீட்டுக்கு தேவையான மெஷர்மெண்ட்டை நீங்கள் வந்து அந்த திங்ஸுக்கு ஏற்றாக்கில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு வழியாக நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா ஃப்ரிட்ஜு உள்ளே ஸ்டோர் பண்ணியாச்சு. இது வந்து சாக்லேட் மோல்டு, அதையும் நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா வச்சுட்டேன். இது சாக்லேட் பாக்ஸ். இந்த பாக்ஸ் வந்து நம்ம வந்து கிட்ஸுக்கு வந்து இருக்கிறதுனால வீட்டுக்கு யாராவது வர்றப்ப நிறைய சாக்லேட்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க. இல்லை பிள்ளைங்களே நம்ம கடைக்கு போகிறப்ப நிறைய எடுத்துருவாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு மீதியை நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இது மில்க் மேடு, அதுக்கப்புறமா இது கிச்சப், இது ரெண்டும் கீழே வச்சுருக்கேன். மீதி எல்லாமே ஓரளவு ஸ்டோர் பண்ணியாச்சு. இப்போ கீரை வாங்கினோம் அப்படின்னா நான் வந்து இப்போ ஒரு இன்னைக்கு தான் ரெண்டு கீரை வாங்கியிருக்கேன் அப்படின்னா ஒரு கீரையை நான் வந்து நாளைக்கு வைக்க போகிறேன் அப்படின்னா அதை இந்த மாதிரி கவரில் போட்டு நான் என்ன செஞ்சுருவேன் அப்படின்னா க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். எந்த கீரையை இன்றைக்கி வைக்க போகிறேன்னா அதுக்கு வந்து கவர் போட மாட்டேன். அதை வந்து சிம்பிளாக இந்த மாதிரி வச்சுடுவேன். இப்போ காலையிலே நமக்கு கீரை வந்துடும், அதனால் அதை அப்படியே வச்சுடுவேன். இதை வந்து மதியத்துக்கு லஞ்சு யூஸ் பண்ணிக்கிடுவேன். அடுத்த நாள் யூஸ் பண்ணுறது மட்டும் தான் இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுருப்பேன். இது எல்லாமே ஓரளவு நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியாச்சு. இது L G fridge ten year warranty. இந்த பேட்ஜஸ் எல்லாமே கிட்ஸோடது, சர்ச்சில் உள்ள சண்டே ஸ்கூலில் உள்ளது. இது வந்து பின்னாடி மேக்னெட் இருக்குது. சிலர் வந்து நிறைய மேக்னெட் நிறைய ஊருக்கு போனதெல்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம இன்னும் அந்த மாதிரி எந்த பிளானும் எனக்கு இல்லை. இப்போதைக்கு நம்ம வந்து கிட்ஸோட பேட்ஜ் மட்டும்தான் அதில் இருக்குது, அதுவும் சர்ச்சில் உள்ளது தான். மற்றபடி வேறு எந்த பேட்ஜும் அப்படியே போனாலும் எனக்கு வந்து அந்த மேக்னெட் வாங்கி விட்டுறதுல வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. சிலருக்கு வந்து அது ஒரு பேஷனாகவே யூஸ் பண்ணுவாங்க, எந்த ஊருக்கு போனாலும் அதை அப்படியே வாங்கி விட்டுறது, அது வந்து அவங்களோட இஷ்டம்.
இப்போ எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒருவேளை ஃப்யூச்சரில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்மளும் அதை மாதிரி செய்யலாம். இப்போ வந்து ஓரளவு ஃப்ரிட்ஜை வந்து நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஹைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.